ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கௌசல்யா. நான் வந்து இப்போ எதை பற்றி பேச போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு யூடியூப் சேனல் எப்படி ஆரம்பித்தேன், எப்படி அதில் ஃபஸ்ட்டு வீடியோ போட்டேன், அப்புறமா எவ்வளோ பிரச்சனை வந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் வந்து நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். பிடிச்சா கேளுங்க. ஃபஸ்ட் டைம் வந்து நான் யூடியூப் சேனல் வந்து எப்படி ஆரம்பித்தேன்னு பார்த்தீங்கன்னா, என்ன நான் இதை ஆரம்பிக்க காரணமே ஃபஸ்ட்டு எங்கள் மாமா தான். அவங்க தான் வந்து எப்படி இதெல்லாம் எப்படி பண்ணணும் எல்லாமே எனக்கு வந்து சொல்லிக் கொடுத்தாங்க. எனக்கு வந்து யூடியூப் பற்றிலாம் தெரியாது, எப்படி வீடியோ போடுறது, எப்படி டவுன்லோட் பண்ணுறது, இதெல்லாம் எதுவுமே எனக்கு தெரியாது. ஃபஸ்ட்டு செல்லு வச்சு சும்மா ரீல்ஸ் மட்டும் பார்த்துட்ருப்பேன். ஆனால் எனக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஃபஸ்ட்டே வந்து கொரோனா டைம்லலாம் வந்து இந்த மாதிரி ரீல்ஸ்லாம் அதிகமாக வந்துகிட்டே இருக்கும். அப்போக்கி வந்து செல்லு டச்சு செல் கூட அப்போக்கி என்கிட்ட இல்லை, உடஞ்சிருச்சு. அப்போக்கெல்லாம் ஆசையாக இருக்குது, நம்மளும் இது மாதிரி பண்ணால் என்ன அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து என்னோடய தங்கச்சி வந்து யூடியூப்பில் வந்து வீடியோ போட ஆரம்பித்தா. அது அதை பார்த்துட்டு தான் வந்து நானே வந்து கற்றுட்டேன், எப்படி அப்படி சரி நம்மளும் போட்டால் என்ன அப்படின்ட்டு நானும் வந்து ஆரம்பிச்சிட்டேன். அவள் வந்து எப்படி ஃபஸ்ட்டு போட்டான்னா, சமைக்கிறத பற்றி வந்து ஃபஸ்ட்டு போட்டாள். அவளுக்கு வந்து அவ்வளோதான் வந்து போகல. அவள் வந்து ஏன்னா ஃபேஸே காமிக்கல, சும்மா பேசி மட்டும் சமைக்கிற மாதிரி வீடியோலாம் போட்டுகிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிடுச்சு, போடல. அதுக்கப்புறம் நம்ம போட்டால் என்ன அப்படின்ட்டு நான் வந்து ஃபஸ்ட்டு மூஞ்சி காமிக்காம தான் வீடியோ போடலான்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் மூஞ்ச காமிச்சு காமிக்கணும், ஃபேஸ் காமிச்சா தான் ஃபஸ்ட்டு வியூஸ் போகும், லைக் வரும், எல்லாமே வரும் அப்படின்ட்டு அதுக்கப்புறமா நான் வந்து சமைக்கிறத பற்றிலாம் எனக்கு போட தெரியாது, அதெல்லாம் நான் போடல, சமைக்கவே தெரியாது, ஏதோ ஓரளவுக்கு சமைப்பேன் அவ்வளோதான். அதுக்கப்புறமா நம்மளுக்கு சாங் பண்ணுற மாதிரி ரீல்ஸ் போடுவோம், பாடுற மாதிரி அப்படின்ட்டு நான் வந்து அந்த மாதிரி ரீல்ஸ் தான் ஃபஸ்ட்டு போட்டேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் வந்து எப்படியோ நான் வந்து ரீல்ஸ் எப்படி பண்ணுறது, எப்படி டவுன்லோட் பண்ணுறது இதெல்லாம் வந்து தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் யூடியூப்பில் போய் ஒரே ஒரு வீடியோ மட்டும் தான் போட்டிருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாச்சு. ஏன்னா அது வந்து டூ தௌசண்ட் வியூஸ் போச்சு. ஆனால் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அப்போக்கி. அது வந்து எனக்கு ரொம்ப பெருசாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வீடியோவே வந்து டூ தௌசண்ட் போயிடுச்சு. நான் சும்மா அந்த கம்பெனியில் போய் தைக்கிற மாதிரி தான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், சாங் பண்ணுற மாதிரி. அந்த வீடியோ வந்து நல்லா போச்சு. அதுக்கப்புறம் எனக்கு வந்து கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சு, சார் நம்ம வீடியோ போடலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நான் வந்து சும்மா இந்த ஷார்ட் வீடியோ மட்டும் இந்த ஒன் இயராக நான் வந்து நான் வந்து வீடியோ போட்டு ரெண்டு வருஷம் ஆகுது யூடியூப்பில். ஆனால் இதை பற்றி எனக்கு அவ்வளோதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு வந்து ப கொஞ்ச நாளில் வந்து கம்மியாயிடுச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டுலாம் வந்து பார்த்திங்கன்னா நான் வீடியோ போடும்போது வந்து கொஞ்சம் பிரச்சனை இருந்துச்சு. ஏன்னா நான் வந்து வீடியோ போடுறேன் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து இந்த மாதிரி என் ஹஸ்பண்ட்டை போய்ட்டு உன் ஒய்ஃப் என்ன வீடியோலாம் போடுது, இதெல்லாம் தேவையா அப்படி இப்படின்னு சொல்லி ஏற்றி விட்டாங்க என் ஹஸ்பண்டை. அவங்க வந்து என்ன சண்டை இழுத்து உனக்கு ஏன் அதெல்லாம் தேவையா அப்படி இப்படின்னு சொல்லி எங்களுக்குள்ளே அப்புறம் கொஞ்சம் பிரச்சனை வந்துச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன தப்பாக வீடியோ போடுறேன், சும்மா ரீல்ஸ் மட்டும் தானே பண்ணுறேன், எங்கே போகிறோம் எங்கே வரோம் அப்படின்னு பேசி வீடியோ போடுறது, இந்த மாதிரி தான் வீடியோ போடுறோம் சாங் பண்ணி, இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்குள்ளேயே சண்டை வந்துருச்சு. அதுக்கப்புறம் அதெல்லாம் நான் காதில் வாங்கிக்கல, பேசுகிறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க. நான் வந்து யூடியூப் சேனல் ஆரம்பித்து வந்து ரெண்டு வருஷம் ஆகுது. பாதியிலே வந்து நான் வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுறது கொஞ்சம் பிடிக்காம போயிடுச்சு. ஏன்னா நம்ம ரீல்ஸ் வந்து அவ்வளோது போட்டுகிட்டே இருக்கோம், அப்புறம் மானிட்டேஷன் வந்து ஆகலை எனக்கு. அப்போக்கி வந்து எனக்கு தெரியாது ஷார்ட் வீடியோ போட்டால் மட்டும் மானிட்டேஷன் ஆகாது அப்படின்னு, பெரிய வீடியோ போடணும் அப்படின்ட்டு நான் அது மேலே எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா பெரிய வீடியோனா வந்து நம்ம பேசி போடணுமா, அதனால் நான் வந்து இந்த பேசுகிறதுக்கெலாம் அப்போக்கி எனக்கு கூச்சமாக இருக்கும், நான் பேச மாட்டேன். அப்புறம் லைவில் பேசணும், இதெல்லாம் நான் எதுவுமே பண்ணதே இல்லை. சும்மா ஒரு ரீல்ஸ் போகணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் மட்டும்தான் இருந்துச்சு. ஆனால் அதில் நிறையா ஒரு வருஷம் ஃபுல்லாகவே இந்த ஷார்ட்ஸ் மட்டும்தான் போட்டுட்ருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தான் நம்ம பெரிய வீடியோ போடணும், அது போட்டால் தான் வந்து நம்ம நல்லது, இந்த மாதிரி வாட்ச் ஹவர்ஸ் அதிகமாக வரும், அப்புறமா மானிட்டேஷன் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் நான் இப்போ ஒரு பெரிய வீடியோ போட்டே வந்து ஒரு பத்து பதினோரு வீடியோ தான் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு வருஷம் ஒரு வருஷம் கூட இல்லை, ஒரு ஆறு லாங் வீடியோ கூட பார்த்தீங்கன்னா வந்து நான் அப்பப்போ ரெண்டு வாரத்துக்கு ஒன்று போடுறது, அதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்கு ஒன்று, அது ஒரு வாரத்துக்கு ஒன்று கூட போட மாட்டேன். நான் எப்பயாச்சும் ஒரு டைம் எங்கேயாச்சும் போனால் போடுவேன், இந்த மாதிரி போட்டுட்ருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் எனக்கு வந்து மானிட்டேஷன் ஆகிறதுக்கு காரணமே வந்து ஷார்ட்ஸ் தான் முக்கியமாக. ஏன்னா நான் வந்து டயலாகாக ஃபஸ்ட்டு டயலாகாக வந்து அதிகமாக ரீல்ஸு இந்த மாதிரி பேசி காமெடி பண்ணி போடுற மாதிரி போட்டேன். அப்படி போட்டும்போது தான் ஃபஸ்ட்டு எனக்கு வந்து இப்போ தான் வந்து கொஞ்ச நாளாக நான் வந்து பெரிய வீடியோ போட வந்து ஆரம்பித்தேன். ஆனால் எனக்கு ஃபுல்லாகவே வந்து சப்ஸ்கிரைபர் ஒரு காரணமே வந்து ஷார்ட்ஸ் தான். ஏன்னா அதில் தான் வந்து எனக்கு மில்லியன் வியூஸ் போயிருக்கு. ஒரு நாலு வீடியோன்னு நினைக்கிறேன், அதில் வந்து டூ மில்லியன் ஒன் மில்லியன் இந்த மாதிரிலாம் வந்து வியூஸ் போச்சு. அதில் தான் எனக்கு வந்து சப்ஸ்கிரைபர் அதிகமாக வந்தாங்க. அதனால் எனக்கு ஷார்ட்ஸ் போல் வந்து இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. ஒரு நாளைக்கு எப்படியும் டூ வீடியோ த்ரீ வீடியோ வந்து ரீல்ஸ் போட்டு விட்ருவேன் ஷார்ட்ஸில். ஆனால் பெரிய வீடியோ வந்து அவ்வளோத்துக்கு நான் போடுறது இல்லை. அதுலேயே வந்து எனக்கு சப்ஸ்கிரைபர் அதிகமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எப்படியோ ஒரு டென் மில்லியன் வியூஸ் வந்து ரீச் ஆகிட்டு மானிட்டேஷனுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போதைக்கு வந்து இன்னும் எனக்கு வந்து அமௌண்ட் வந்து ஏறல. ஏன்னா மானிட்டேஷன் ஆகி வந்து ஒரு டூ மந்த் ஆக போகுது, ஆனால் இன்னும் வந்து ஆகலை. அது ஃபஸ்ட்டுலாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து டென் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் மட்டும்தான் இருப்பாங்க. அப்போக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது ஒரு சப்ஸ்கிரைபர் ஒரு பத்து ஒரு நூறு சப்ஸ்கிரைபர் வர்றதே வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அப்போக்கெல்லாம். ஏன்னா அப்போக்கெல்லாம் வந்து ரொம்பவே கொஞ்சம் மெதுவாக தான் ஏறும், சப்ஸ்கிரைபரே வராது. ஃபஸ்ட்டு வியூஸ் போனாலுமே சப்ஸ்கிரைபர் வந்து கம்மியாக தான் ஏறிட்டு இருந்துச்சு அப்போக்கி. எனக்கு அப்போக்கி நான் வந்து வேறு மொபைல் தான் வச்சுருந்தேன். எனக்கு பிடிக்கிறதுக்கெலாம் வந்து எனக்கு காலைல நான் அந்த ஸ்டாண்டு வச்சு தான் வந்து வீடியோ நான் எடுத்துக்குவேன். ஊருக்கு போனால் மட்டும்தான் எங்கள் அம்மா வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க எனக்கு. அதனால வேலைக்கு போயிட்டு வரதுனால எனக்கு அவ்வளோதுக்கு இதுக்கெலாம் வந்து டைமே இருக்காது. ஏன்னா வேலைக்கு போயிட்டே நான் வந்து இவ்வளோ தூரம் வந்ததே எனக்கு வந்து அது பெரிய விஷயமாக தான் தெரியுது. அப்புறமா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து இன்ஸ்டாவிலேயே வந்து வீடியோ போட ஆரம்பித்தேன். எனக்கு யூடியூப்பை விட வந்து இன்ஸ்டாவில் வந்து அதிகமாகவே வந்து வியூஸ் போடுறது, ஃபாலோஸ்லாம் வந்து டக்குன்னு எனக்கு வந்து அதிகமாகிடுச்சு. அதனால எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. யூடியூப்பை வந்து அப்படியே ஓரமாக ஒதுக்கிட்டேன் அப்படியே. அப்புறம் இன்ஸ்டாவில் வந்து அதிகமாக எப்போதுமே வீடியோ போட்டுட்ருப்பேன். அப்போக்கெல்லாம் வந்து யூடியூப் பற்றி எனக்கு அவ்வளோதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா இதில் வந்து ஃபாலோஸும் வராது அப்படின்ட்டு இதில் தான் அதிகமாக வருது, நம்ம இதிலே போகலாம் அப்படின்ட்டு இன்ஸ்டாகிராம்லேயே வந்து கொஞ்ச நாளாக வீடியோ போட்டு அதில் வந்து எனக்கு நல்லா தான் இருந்துச்சு. இன்ஸ்டாகிராமில் வந்து டக்குன்னு எனக்கு ஒன் லேக் ஃபாலோவர்ஸ் வந்துச்சு. அதுக்கப்புறம் டூ லேக் இந்த மாதிரி சீக்கிரமாக வந்து வந்துருச்சு. அதுக்கப்புறமா தான் சரி நம்ம யூடியூப்புமே பண்ணலாம், இதான் நம்மளுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் யூடியூப்பில் இதில் இதில் வந்து வீடியோ டவுன்லோட் பண்ணி அதில் எடுத்து போடுவேன். அதுக்கப்புறமா தான் யூடியூப்பில் கொஞ்சம் ஆர்வம் காமிச்சதுக்கப்புறமா தான் எனக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைபெல்லாம் வந்து. அப்புறம் நான் வந்து எப்போ வந்து ரீல்ஸ்லாம் வந்து எடுப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து காலையிலேயே ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் வந்து எழுந்திரிச்சிருவேன். அப்போதைக்கு சாப்பாடு எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு சீக்கிரமாக குளிச்சுட்டு வந்து வீடியோ டவுன்லோட் பண்ணி எடுத்து வச்சுக்குவேன். இதில் வந்து சேவ் பண்ணி வச்சுக்குவேன். அதுக்கப்புறமா எட்டரை மணிக்கே கரெக்டாக வேலைக்கு போயிடணும். அப்புறம் நைட்டு வந்து நைட்டு தான் வர வேலைக்கு போயிட்டு அப்போ நைட்டு வந்துமே ஒரு சில டயலாக் பேசி இந்த வீடியோ போடுறது இந்த மாதிரிலாம் பண்ணுவேன். வீடியோ போடுறதுக்கு வந்து டைமே இருக்காது. ஏன்னா வேலைக்கு போயிட்டுட்டு வரதுனால வீடியோ வந்து எடுக்க எனக்கு டைமே இருக்காது. வீட்டில் இருந்தால் கூட பரவாயில்ல, வேலைக்கு போயிட்டே இது பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் எனக்கு ஆனால் என்னை பொறுத்த வரைக்குமே இவ்வளோ தூரம் வந்ததே எனக்கு அது வந்து ஒரு பெரிய விஷயமா தான் தெரியுது. ஏன்னா வேலைக்கு போயிட்டே இந்த வேலை பண்ணவே என்னால் முடியல. என்னை வீடியோ எடுக்கிறதுக்குலாம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு சப்ஸ்கிரைபர் வந்து யூடியூப்பில் seventy seventy nine thousand subscriber இருக்காங்க. எல்லாருக்குமே ரொம்ப thanks. எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணி எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, வீடியோ பார்க்குறதுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன்.
அப்புறம் இந்த பேட் கமெண்ட்லாம் வந்து அதிகமாக எனக்கு வர்றதே இல்லை. அதுவுமே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குது. ஏன்னா இன்ஸ்டாகிராமில் வந்து எனக்கு ஃபஸ்ட்டுலாம் வந்து பேடு கமெண்ட் வந்து அதிகமாக வந்துட்டுருக்கும். ஆனால் யூடியூப்லலாம் வராது. அப்படி யாராச்சும் ஒன்று ரெண்டு பேர் மட்டும் யூடியூப்பில் பண்ணுவாங்க, அதை நான் பெருசாக எடுத்துக்க மாட்டேன். இன்ஸ்டாகிராமில் தான் கொஞ்சம் அதிகமாக வரும். ஆனால் இப்போக்கி வந்து இன்ஸ்டாவிலையுமே வந்து எனக்கு வரதில்லை. அதுக்கப்புறம் இப்போ நான் ஃபேஸ்புக்லேயுமே வந்து இப்போ வீடியோ போட இப்போ தான் ஒரு கொஞ்சம் ஒரு ஒன் மந்த் இருக்கும் ஃபேஸ்புக்கில் வந்து வீடியோ வந்து டவுன்லோட் பண்ணி போட்டோம். அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப நல்ல ரிசல்ட்டு. ஏன்னா அதுலேயுமே எனக்கு வந்து மில்லியன் கணக்கில் வந்து யூஸ் போயிருந்துச்சு. அது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா அதில்.